அப்பா வணக்கம். நம் நாட்டில் 140 கோடி மக்கள் இருக்காங்க. நம் நாடு எதில் முன்னேறி இருக்கிறோம்? மக்களுக்காக அரசாங்கம் பேருந்துகள், ரயில்கள், பாலங்கள், சாலைகள் மாநிலத்துக்கு மாநிலம் விரைந்து செல்ல வசதியாக போட்டு இருக்காங்க. வான்வெளியில் போக்குவரத்து இருக்குது. மக்களுக்கான விமானம் ஒன்று கூட இல்லை. விமான நிலையங்கள் அமைப்பது, விமான நிலையங்கள் விரிவாக்கம் செய்வது, விமானங்களை பார்க்கிங் செய்வதற்கும் பயணிகளை இறக்கிவிடவும் ஏற்றி செல்வதற்கும் என்றால் கோடி கோடி கணக்கில் செலவுகள் செய்கிறார்கள், பராமரிக்கிறார்கள். சுதந்திரம் அடைந்து நாம் எதிர்பார்க்காதது எல்லாமே நடக்கிறது. எதிர்பார்ப்பது எதுவும் நடப்பதில்லை. விவசாய நிலங்களை பங்கு போட்டு விலைக்கு வாங்கி விவசாயம் செய்ய விடாமல் செய்கிறோம். விவசாய நிலங்களில் பைப் பதிக்கிறார்கள். குழாய் வெடித்தாலும் நிலத்திற்கு பாதிப்பு. நாளை மீன் வளர்ப்பு, மரங்கள் வளர்ப்போ நினைத்தாலும் விவசாயிகளுக்கு பாதிப்பு தான். சில நாடுகள் இடமில்லாமல் கப்பலில் விவசாயம், சில நாடுகள் பாலைவனத்தில் விவசாயம் செய்து சோலைவனங்களாக ஆக்குகிறார்கள். நாம் சோலைவனங்களை பாலைவனங்களாக ஆக்குகிறோம். போக்குவரத்து மாநிலத்துக்கு மாநிலம் விரைந்து செல்வதற்கு உருவாக்கிவிட்டோம். ஒரே மாதத்தில் சாலைகள், சில மாதங்களில் மேம்பாலம், சில வருடங்களில் விமான நிலையங்கள், ரயில் போக்குவரத்து செய்ய முடிகிறது. ஆனால் உணவு, தண்ணீர், தூய காற்று இல்லாமல் வாழவே முடியாது. அதிநவீன இயந்திரங்கள் இருந்தும் நீர்நிலைகளை பழைய நிலைக்கு இன்னும் ஏன் கொண்டு வரவில்லை? புதிதாக ஏன் உருவாக்கவில்லை? ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு காலகட்டத்தில் மழையில் பாதிக்கிறது. வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாவற்றையும் இழந்து தவிக்கிறார்கள். மனிதர்கள் உயிரினங்களை இழக்கிறோம். கோடிக்கணக்கில் பொருளாதாரத்தை இழக்கிறோம். மீண்டும் மக்கள் வளர்ச்சிக்காக கோடிக்கணக்கில் கொடுக்கிறோம். ஆனாலும் நீர்நிலைகளை சரி செய்தால் பாதிப்புகள் இல்லாமல் தடுக்கலாம். 50 வருடம், 100 வருடத்திற்கு பிறகு மக்களுக்கு என்று முன்னேற்ற திட்டங்களை செயல்படுத்தி முடிக்கிறோம். விவசாயிகள் வாழ்வை முடிக்கிறோம். விவசாயம் இல்லாவிட்டால் உணவு பிற நாடுகளிலிருந்து விலைக்கு வாங்கும் நிலை வந்தால் நாம் உணவு உண்பதை மறந்து விடுவோம். அனைவரும் உணவை கூட உண்ண யோசிக்கும் நிலை வரும். அதற்குள் விழித்து கொண்டு விவசாய நிலங்களை மீட்டெடுப்போம், நீர்நிலைகளை பாதுகாப்போம். எல்லாமே மக்களுக்கான திட்டங்கள். மக்கள் எதிர்ப்பை மீறிய திட்டங்களாக இல்லாமல் வளர்ச்சி அடைவோம். உலக பொருளாதாரத்தை உணவு உற்பத்தி செய்யும் நாடுகள் தான் முடிவு செய்ய முடியும். வல்லரசு பிற நாடுகளின் வளர்ச்சியை முடிவு செய்வது, நல்லரசு பிற நாட்டின் வளர்ச்சிக்கு வழிகாட்டுவது. நாம் வழிகாட்டுவோம். நன்றி.